الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பனிரெண்டு விஷயங்களை சொல்வதற்கு முன்னால் அப்படியே பன்னெண்டு விஷயத்தை சொல்லல, இத மூணு மூணா பிரிக்கிறான். மூன்று ஒன்னு, அடுத்த மூன்று இன்னொன்று, அடுத்த மூன்று இன்னொன்று, அடுத்த மூன்று இன்னொன்று. இந்த மூன்று மூன்று விஷயங்களுக்கும் நபி அவர்கள் ஒரு தலைப்பை தருகின்றார்கள். முதல் மூன்று சலாத்துன் முஹ்லிகாத்துன், முதல் மூன்று நம்மை அழிக்கக்கூடிய மூன்று பண்புகள். இந்த சொல்லப்படுகின்ற மூன்று பண்புகள் யாரிடத்தில் இருக்குமோ இவர் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வினுடைய நாசத்தை சந்திப்பார். அடுத்த மூன்று வசலாசுன் முன்ஜியாத்துன், அடுத்த மூன்று இந்த மூன்று பண்புகள் யாரிடத்தில் இருக்குமோ அவர் அல்லாஹ்விடத்திலும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியை சந்திப்பார். அடுத்த மூன்று வஅம்மல் கஃபாராத், நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்து விடுகின்ற சிறிய சிறிய தவறுகள், இதற்கு குற்றப்பரிகாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பண்புகளாக சொல்லித் தருகின்றார்கள். அடுத்த மூன்று, இந்த மூன்றும் இம்மையிலும் மறுமையிலும் குறிப்பாக அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத் தரக்கூடிய மூன்று பண்புகள் என்று மும்மூன்றாக தலைப்பை போட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஹதீஸில் ஒட்டுமொத்தமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சஹீஹுல் ஜாமியினுடைய ஹதீஸ். இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அழிக்கக்கூடிய முதல் பண்பில் முதலாவதாக சொல்கின்றார்கள், ஷுஹ்ஹுன் முதாஉன், வடிகட்டிய கஞ்சன். வடிகட்டிய கஞ்சனாக எவன் இருப்பானோ அவன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான், என்னுடைய சொத்தையும் சுகத்தையும் நான் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன், நான் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன், நான் மிச்சப்படுத்தி விட்டேன். நான் பெருசா நிறைய பேர் ஜகாத் கொடுக்க மாட்டாங்க, சதக்கா கொடுத்து ஊரை ஏமாத்துவாங்க. கஞ்சர்கள் நம்முடைய நாட்டில் ஊரில் வசிக்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் பெரிய விஷயமே இல்லை. அதாவது நான் பலமுறை சொல்வதுண்டு, ஜக்காத்தை பற்றியும் சதக்காவை பற்றியும் குர்ஆன் சொல்லும் போதெல்லாம் ஒரு வார்த்தையை பயன்படுத்தும், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். ஏன் இந்த வார்த்தை அல்லாஹ் யூஸ் பண்றான்? செல்வம் வைத்திருப்பவர்கள் என்னுடைய சொத்து, என்னுடைய செல்வம், என்னுடைய பணம், என்னுடைய பேங்க் பேலன்ஸ் அப்படி சொல்றாங்கல்ல. ஆனா அல்லாஹ் அறிவுறுத்துறான், இது உன்னுடையது இல்லப்பா, உன்னுடையது இல்ல, நாம் உங்களுக்கு வழங்கியது.
நான் உனக்கு கொடுத்தது இந்த எண்ணத்தால் நீ எடுத்து எடுத்து கொடு, இந்த எண்ணத்தால் நீ எடுத்து கொடு. சிலரை செல்வந்தர்களாகவும் சிலரை ஏழைகளாகவும் அல்லாஹு தஆலா வகுத்தது இந்த ஏழைக்கு இந்த செல்வந்தரின் மூலம் போய் சேர வேண்டும், சொத்து போய் சேர வேண்டும், செல்வாக்கு போய் சேர வேண்டும் என்று அல்லாஹு தஆலா விதித்திருக்கக்கூடிய நியதி. யாரையும் ஏழையா செல்வமா படைத்திருப்பது இந்த செல்வந்தர்கள் இவர்களுடைய சொத்தை இங்கு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் இப்படி ஆக்கி வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சதகாவினுடைய விஷயத்தில் இந்த ரமலானை ஒட்டி நாம் பார்க்க வேண்டுமானால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகிறார்கள், எங்களிலேயே மிக நீளமான கை, மிக விசாலமான கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைதான். இப்ப பணக்காரர்ல யார் மிகப்பெரிய பணக்காரரு? ஏழைல யார் மிகப்பெரிய ஏழை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழையாகவும் இருந்தார்கள், சதகா செய்வதில் முதலாளாகவும் இருந்தார்கள். எப்படி முடிந்தது? எப்படி முடிஞ்சது? எதை தங்களுக்கென்று வருமோ அதை சதகா செய்து கொண்டே இருப்பார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வீசக்கூடிய புயல் காற்றை விட அதிகமாக சதகா செய்வார்கள் என்று சொல்லி காட்டுறாங்க. ரமலான் மாதம் சதகா செய்யக்கூடிய மாதம் அல்ல, ரமலான் மாதம் சதகாவை வீரியப்படுத்தக்கூடிய மாதம். வேகமாக வீசக்கூடிய புயல் காற்றை விடவும் அதிவேகமாக நபி அவர்கள் சதகா செய்வார்கள். இதை நாங்கள் ரமலானிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே காண்போம், கண்டோம் என்று சஹாபாக்கள் கூறியதை நாம் பார்க்கிறோம். தயவு செய்து உள்ளங்களில் இருக்கக்கூடிய கஞ்சத்தனத்தை எடுத்து வெளியாக்கி சதகா செய்யுங்கள், ஜகாத்தை கொடுங்கள். ஏனென்றால் கஞ்சத்தனம் என்பது வறுமையை நோக்கி நீங்கள் சென்று விடுவீர்கள் என்ற இந்த எண்ணத்தை ஷைத்தான் விதைக்கின்றான் என்று குர்ஆன் பேசுகின்றது. அல்லாஹு தஆலா சதகாவை கொண்டு வீரியப்படுத்துகின்றான். அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர், ஷைத்தான் உங்களுக்கு ஏழ்மையை கொண்டு பயமுறுத்துகின்றான். நீங்கள் சதகா செய்யும் போதெல்லாம் இப்ப இதை கொடுத்துட்டா நாளைக்கு என்ன பண்றது, நாளைக்கு என்ன ஆகுறது? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாமல் உங்களுடைய வறுமையை கொண்டு ஷைத்தான் உங்களுக்கு பயமுறுத்துகின்றான். நீங்கள் கொடுங்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து உங்களால் முடிந்ததை முடியுமான அளவிற்கு நீங்கள் கொடுத்துக் கொண்டே இருங்கள் என்பதை இந்த இடத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமானது வஹவன் முத்தபஉன், மனோ இச்சையை பின்பற்றி வாழ்வது. மனோ இச்சையை பின்பற்றி வாழ்வது இந்த ரமலான் மாதத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயம் ஒரு மனிதனை வழிகெடுப்பதற்கு இரண்டு விஷயங்கள் இருக்கின்றது. ஒன்று ஷைத்தான், மற்றொன்று மனோ இச்சை. மனிதன் இந்த ரமலானில் கெட்டு போவதற்கு மிக முக்கிய காரணம் மஆரிதை தவிர இவருடைய மனோ இச்சையை இவர் பின்பற்றுவது. இவர் மனம் என்ன சொல்கின்றதோ அதை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த மனோ இச்சையை பின்பற்றுவது ஏதோ ஒரு சாதாரண விஷயம் சொல்லி நினைக்கிறாங்க.
ஆனா அல்லாஹ் பேசுறான், அஃபமனி தபஅ இலாஹஹு ஹவா, ஒருவன் தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டானே நபியே அவனை நீர் பார்த்தீரா என்று அல்லாஹ் கேட்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுடைய மாதத்தில் நடக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இந்த மனோ இச்சையை பின்பற்றுவதுதான். தயவு செய்து உங்களுடைய மனோ இச்சையை மூடி போட்டு மூடிவிட்டு அல்லாஹ்வினுடைய சட்டத்தின் பக்கம், குர்ஆனின் பக்கம் உங்களுடைய உள்ளத்தை திருப்புங்கள். இதைத்தான் சூரத்துன் நாசிஆத் பேசுகின்றது. வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா. எவன் ஒருவன் அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹுக்கு அஞ்சி தன்னுடைய மனோ இச்சையிலிருந்து விடுதலை பெறுவாரோ, தன்னுடைய மனோ இச்சை ஏவக்கூடிய கெட்ட காரியங்களிலிருந்து விடுதலை பெறுவாரோ, இவருடைய மீளும் இடம் சொர்க்கமாக இருக்கும் என்று ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, இவர் போய் சென்று சேரும் இடம் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கமாக இருக்கும் என்று மனோ இச்சையை கட்டுப்படுத்தக்கூடியவருக்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய பரிசை சொர்க்கமாக்குகின்றான். எனவே இதைத்தான் இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக வஹவன் முத்தபஉன், மனோ இச்சையை பின்பற்றுவது என்று சொல்கின்றார்கள். மூன்றாவது இன்னும் மிக முக்கியமான விஷயம், வஇஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, ஒரு மனிதன் தற்பெருமை கொள்வது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தால் பெருமை, அமர்ந்தால் பெருமை, அவருடைய சொல்லில் பெருமை, அவருடைய செயலில் பெருமை, அவருடைய நடத்தையில் பெருமை, பேசக்கூடிய துணியில் பெருமை, பேசக்கூடிய பேச்சு வழக்காடலில் அவருடைய பெருமை, எத்தனை எத்தனை பெருமையினுடைய ரீதியில் இந்த மனிதன் தங்களுடைய பெருமையை வெளிப்படுத்த முடியுமோ அத்தனை வகையிலும் மனிதன் தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அல்லாஹு தஆலா சில பண்புகளை குறிப்பிட்டு காட்டி, பெருமை என்பது அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. பெருமை அடிப்பதற்கும் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதற்கும் தன்னுடைய பெருமையையும் வல்லமையும் பேசுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். அவனை தவிர வேறு யாரும் இல்லை. யார் பெருமை கொள்வாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கண்ணியமும் பெருமையும் அல்லாஹ்வினுடைய மேலாடை கீழாடை. யார் பெருமை கொள்கிறாரோ இவர் அல்லாஹ்வினுடைய இந்த இரண்டு ஆடைகளையும் உருவ நினைக்கிறார் என்று சொன்னார்கள். யார் பெருமை கொள்கிறாரோ அல்லாஹ்வினுடைய ஆடையை இவர் உருவ நினைக்கிறார் என்று சொன்னார்கள். பல பள்ளிவாசல்களுடைய பிரச்சனைகளில் நாம் போய் பார்த்தால் ஒவ்வொரு இடங்களிலும் பதவிக்காக, புகழுக்காக, பேராசைக்காக தங்களுடைய பெருமையை தேடி நாங்கள் சொல்வது, நான் என்ன உங்ககிட்ட கேட்கணுமா, உன்கிட்ட சொல்லி முடிவெடுக்கணுமா? உன்கிட்ட முடிவெடுக்கிறதுக்கு நான் எதுக்கு நிர்வாகி? எத்தனை பள்ளிவாசல்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நன்மையான காரியங்களிலும் சஹாபாக்களை அமர வைத்து கருத்து கணிப்பு கேட்பார்கள். எழுந்து கருத்து சொல்லக்கூடிய நேரத்தில், நீங்க நேத்து தானே இஸ்லாத்துக்கு வந்தீங்க, உங்களுக்கெல்லாம் இதை பத்தி தெரியாது, உட்காருங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. யார் எப்போது கருத்தை சொன்னாலும் அதை அழகாக வரவேற்பார்கள். ஹந்தக் என்ற போருக்கு சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு புதிதாக பாரசீகத்திலிருந்து வந்த அந்த சஹாபியினுடைய கருத்தை தான், மஷூராவை தான் எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் மக்கத்து முஹாஜிரீன்கள் பலர், பெரும் பெரும் சஹாபாக்கள் பதிமூன்று ஆண்டுகளாக தங்களோடு இருந்து உயிருக்கு உயிராக இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் வந்திருந்த போதிலும் அன்சாரிகளுடைய கருத்தை கேட்டு செயல்பட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்? கருத்து என்பது ஒரு சாராருக்கு இன்னொரு சாராருக்கு இல்லை என்று யாரும் மறுக்கப்பட்டு விடக்கூடாது என்ற விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்து பேசி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கிறது என்றால், நான் பார்த்தவரை வன்மையாக கண்டித்து ஒரு வார்த்தையை கொண்டு பேசி இருக்கும் ஹதீஸ் இருக்கிறது என்றால் அது தற்பெருமை கொள்ளக்கூடியவர்களை பார்த்து தான் பேசியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ், மன் தஅஸ்ஸா பிஅஸாஇல் ஜாஹிலியா ஃபஅஇذூஹு பிஹனி அபி, எவன் ஒருவன் வம்சாவழியை கொண்டு பெருமையை தேடுகின்றானோ, பெருமையை எடுத்துக் கொள்கின்றானோ, அவனுடைய தந்தையின் விதையை கடித்து துப்புங்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் உங்களை படைத்தான் எல்லா மனிதர்களையும் படைத்ததை போன்று, அல்லாஹ் அவர்களை படைத்தான் எல்லா மனிதர்களையும் படைத்ததை போன்று உங்களை படைத்திருக்கின்றான். நீங்கள் மாத்திரம் எங்கிருந்து நீங்கள் இந்த பெருமையை தேடுகிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மூன்று விஷயங்கள், கஞ்சனாக இருப்பது, இதே போன்று மனோ இச்சையை பின்பற்றுவது, தற்பெருமை கொள்வது, இந்த மூன்றும் ஒரு மனிதனை இம்மையிலும் மறுமையிலும் அழித்துவிடும் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பின்பு வஅம்மல் முன்ஜியா, நம்மை வெற்றி அடைய செய்யக்கூடிய மூன்று விஷயங்கள் அவை எது? ஃபல் அத்லு ஃபில் கல்பி வர்ரிதா, கோபமாக இருக்கும் நேரத்திலும் கோபமாக இருக்கும் நேரத்திலும் சந்தோஷமாக இருக்கும் நேரத்திலும் நீதத்தை கையாளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நீதம் என்ற இந்த விஷயத்தை கடைபிடிப்பது இருக்கிறதே மிகப்பெரிய பாரமான விஷயம், மிக பாரமான விஷயம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனால் தான் இதை பயங்கரமா அஞ்சினாங்க. இதை கடுமையாக அஞ்சியது இந்த விஷயத்தில் தான். குறிப்பாக சமூக பொறுப்பில் இருப்பவர்கள், சமுதாய தலைவர்களாக இருப்பவர்கள், பள்ளிவாசல்களுடைய பொறுப்புதாரிகளாக இருப்பவர்கள், எந்தெந்த இயக்கத்தில் தலைவர்களாக இருக்கிறீர்களோ மக்களுடைய பொறுப்பில் தலைமைத்துவத்திற்கு வந்தால் உங்களுடைய நீதத்தை நீங்கள் சரிபார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹினுடைய அரிசுக்கு கீழாக நாளை மறுமை நாளையில் ஏழு கூட்டத்தார்கள் நிற்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட அந்த வரிசையில் முதல் கூட்டத்தார்கள் இமாமுன் ஆதிலுன், நீதமான தலைவர் என்று சொன்னார்கள். ஏன்னா தலைமைத்துவத்தில் இருந்துகிட்டு நீதத்தை கையாளக்கூடிய இந்த பிரச்சனை இருக்குதே, மிக பாரதூரமான பிரச்சனை. அதனால்தான் நபி அவர்கள் சேர்த்து சொல்றாங்க, சில நேரத்துல உங்களுக்கு கோபம் வரும், சில நேரத்துல உங்களுக்கு சந்தோஷம் வரும், உங்களை சார்ந்தவருக்கு உங்களுக்கு பாதகமானவருக்குன்னு சொல்லி உங்களுடைய தீர்ப்பை எடுத்துட்டு போயிடாதீங்க. பொறுமை காத்து நீதம் எதுவோ அதன் பக்கம் நீங்கள் செல்லுங்கள், நீதமானது எதுவோ அதை பற்றி நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஜும்மாவினுடைய முடிவிலும் இந்த ஆயத்தை நீங்கள் ஓதுவீர்கள், எல்லா இமாம்களும் ஓதுவார்கள். இன்னல்லாஹ யஅ்முரு பில் அத்ல், இன்னல்லாஹ யஅ்முரு பில் அத்ல், அல்லாஹ் தஆலா உங்களை நீதத்தை கொண்டு ஏவுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளையில் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவதற்காக வரக்கூடிய அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படை இருக்குது, அந்த படை, இந்த படையை இரண்டு வார்த்தைகளை கொண்டுதான் புகழாதாரம் சூட்டினார்கள். ரெண்டே ரெண்டு வார்த்தை, இப்படிதான் அவங்க இருப்பாங்க. நம்பர் ஒன், நீதமான படையாக இருக்கும். நம்பர் டூ, நம்பர் டூ அவர்கள் வலுவான படையாக இருப்பார்கள், நீதிவான்களாக இருப்பார்கள், பலமிக்கவர்களாக இருப்பார்கள் என்ற இந்த இரண்டை கொண்டுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கருப்பு கொடி ஏந்திய படையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டை கொண்டு பேசியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நீதம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும், குறிப்பாக சமூக பொறுப்பில் இருப்பவர்களுக்கு மிக ஆழமான விஷயம், மிக முக்கியமான விஷயம். இரண்டாவது விஷயம், வல் கஸ்து ஃபில் ஃபக்ரி வல் கினா, செல்வ நிலையிலும் அதே போன்று வறுமை நிலையிலும், ஏழ்மை நிலையிலும் செல்வ நிலையிலும் உங்களுடைய செலவினத்தை மிக நடுநிலையாக கையாளுங்கள். நடுநிலையில உங்களுடைய செல்வத்தை நீங்கள் கையாளுங்கள். காசு பணம் இருக்கிறன்றதுக்காக விரயமும் செய்யாதீர்கள். காசு பணம் இல்லாத நேரத்தில் நீங்கள் கஞ்சனாகவும் மாறிவிடாதீர்கள். நடுநிலையோடு இருந்து கொண்டு இருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமின் வெற்றி அடையக்கூடிய விஷயத்தில் இரண்டாவதாக கூறியிருக்கிறார்கள். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய மிக முக்கியமான விஷயம், வஹஷியத்தில் அல்லாஹி ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா. ரகசியமாக நீங்கள் தனிமையில் இருக்கும் போதும் பகிரங்கமாக நான்கு நபர்களுக்கு மத்தியில் இருக்கும் போதும் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இதை சூரத்துல் முல்கும் பேசுகின்றது. இன்னல் லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப். உச்சகட்டமான அச்சம் என்பது எதுவென்றால், நீங்கள் தனிமையில் இருக்கும் போதும் அல்லாஹ்வினுடைய அச்சம் வந்தால் மிக அழகான அச்சம் இதுதான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்கின்றார்கள். நீங்கள் ரகசியமாக நான்கு நபர்கள் இல்லாத தனிமையில் இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் முன்னால் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அடுத்த மூன்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் கஃபாரா. கஃபாராத் என்று சொன்னால் தமிழ் பொருள் இதற்கு குற்றப்பரிகாரம் என்பது பொருள். அதாவது நாம் சிறிய சிறிய தவறுகளை செய்து வருகின்றோம். இந்த தவறை அல்லாஹ் மன்னிப்பதற்காக வேறு ஒரு நன்மையை நீங்கள் செய்தால் அந்த தவறை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான், அந்த தவறை அழித்து விடுவான். இதை அரபியில் கஃபாரா என்று சொல்லப்படும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை கொண்டு குற்றப்பரிகாரத்தை சொல்லித் தருகின்றார்கள். Number number one number one ஃபன்திலாரு ஃபன்திலாரு ஸலா பஅத ஸலா. ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகையை நோக்கி காத்திருப்பது. ஒரு நேர தொழுகையை தொழுதுட்டு அடுத்த நேர தொழுகை எப்போது வரும் என்று காத்திருப்பது என்பது இது கஃபாரான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாளை மறுமை நாளையில் அரிசுக்கு கீழாக நிற்கக்கூடிய அதே ஏழு கூட்டத்தார்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஅல்லகுன் கல்புஹு மஸ்ஜித். அவருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு இணைக்கப்பட்டிருக்கும். அவருக்கு விடிவே, அவருடைய சந்தோஷமே பள்ளிக்கு போனாதான். இப்ப நமக்கு தொழுக முடிஞ்சதுமே வெளியே வந்தாதான் சந்தோஷம். இப்படி முடிச்சதுமே இமாம் எப்போ சலாம் கொடுப்பார், சலாம் கொடுத்ததுமே வெளியே வர்றது சந்தோஷம். ஆனா இப்படிப்பட்ட சில நபர்களுக்கு எப்போ பாங்கு சொல்லுவாங்க, எப்போ பள்ளிக்குள்ள போவோம், ரஹ்மத்தான இடத்திற்கு எப்போது செல்வோம் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களும் நாளை மறுமை நாளையில் அர்ஷுக்கு கீழாக நிற்பார்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் கஃபாராவாக, குற்றப்பரிகாரமாக சொல்கிறார்கள். ஒரு தொழுகையை முடித்துவிட்டு இன்னொரு தொழுகை எப்போது வரும் என்று காத்திருக்கக்கூடிய அந்த எண்ணம் நீங்கள் செய்த சிறிய சிறிய தவறுகளை அழித்துவிடும் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது பாருங்க, வ இஸ்பாகில் உதுஇ ஃபிஸ் சபராத். கஷ்ட காலத்திலும் உங்களுடைய உதுவை பூரணமாக செய்வது. குளிர்காலத்தில் உங்களால முடியல, கஷ்டமா இருக்கும், உது செஞ்சா உங்களுக்கு தும்பல் வந்துடும், சளி பிடிக்கும் என்ற பிரச்சனை இருந்தால் நிர்பந்தத்தில் இஸ்லாம் தயம்மத்திற்கு அனுமதி கொடுக்கின்றது, மாற்று கருத்தே இல்லை. இருப்பினும் மீண்டும் இஸ்லாம் சொல்கின்றது, இந்த கஷ்டமான நேரத்தில் நீங்கள் உங்களுடைய உதுவை பூரணமாக செய்தால் காலையில் ஃபஜ்ருக்கு எழும்போது தண்ணீரில் கை வைக்கக்கூடிய நேரத்தில் ஐஸ் மாதிரி இருக்கும்.
நீங்க சுடு தண்ணி செஞ்சுக்குங்க, இது சுடு தண்ணி செய்யாம இருங்க. ஆனால் உதுவை பூரணமாக செய்யும் போது இது கஃபாரா என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது வனக்லுல் அக்தாமி இலல் ஜமாஅ, ஜமாஅத் தொழுகைக்கு உங்களுடைய காலால் எட்டு எட்டாக வைத்து செல்வது. யார் எவ்வளவு தூரத்திலிருந்து நடந்து வருகிறீர்களோ அவ்வளவு நன்மை அதற்கு கிடைக்கும். இது கஃபாராவாக அமையும் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடைசியான மூன்றா கடைசி நான்கு விஷயத்தில் மூன்று விஷயங்கள். ஃபஇத்ஆமு தஆம், ஏழை எளியவர்களுக்கு உணவளியுங்கள். இது இந்த விஷயம் தரஜாத் என்று சொல்லி இருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கான அந்தஸ்தை பெற்றுத் தரக்கூடிய விஷயம், அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் விஷயம், ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுங்கள். நாளை மறுமை நாளையில் சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹு தஆலா பேசுறான். சூரத்து தஹர் முழுக்க முழுக்க ஒரு ருக்கு. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தை எதனால் அடைந்தார்கள், அதில் ஒரு விஷயத்தை அல்லாஹ் பேசுறான். வயுத்இமூன அத்‌தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அனாதைகளுக்கும் சிறை கைதிகளுக்கும் ஏழைகளுக்கும் நாங்கள் உணவு வழங்குபவர்களாக இருந்தார்கள் இவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். சொர்க்கவாசியில் சிலர் நரகத்தில் தள்ளப்பட்ட தங்களுடைய சகோதரர்களை நலம் விசாரிக்க வருவார்கள். இங்க வந்து பார்த்தா சகர் என்று சொல்லக்கூடிய நரகத்தினுடைய அடிபாதாளத்தில் இவர்கள் இருப்பார்கள். சகர் என்ற நரகத்தில் நீங்க ஏன் போய் அடைந்தீர்கள், என்ன செய்தீர்கள் அப்படி? அவங்க சொல்லுவாங்க, நான்கு விஷயங்களை அவர்கள் சொல்வார்கள். இந்த நான்கு விஷயத்தில் இரண்டை செய்ய வேண்டியது ஆனா செய்யல, இரண்டு விஷயங்கள் செய்யக்கூடாதது ஆனால் செய்தார்கள். அவங்க பதில் சொல்வாங்க, காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளியாக இருக்கவில்லை. அல்லாஹ் தொழுங்கன்னு சொன்னான், நாங்க தொழல. லம் நகு மினல் முஸல்லீன். நம்பர் இரண்டாவது இப்ப நபி அவர்கள் சொல்லக்கூடியது வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுப்பவர்களாக நாங்கள் இருக்கவில்லை. இது ரெண்டும் அல்லாஹு தஆலா செய் என்று சொன்னது, நாங்கள் செய்யாமல் விட்டுவிட்டோம். அடுத்த ரெண்டு செய்யக்கூடாது என்று அல்லாஹு தஆலா சொன்னது, ஆனால் நாங்கள் செய்தோம். என்ன செஞ்சோம்? வகுன்னா நஹூது மஅல் காயிலீன், வெட்டி கதை பேசினோம், கதைப்பவர்களோடு அமர்ந்து வெட்டி கதை பேசினோம். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன். ஃபோர்த், மறுமை நாளை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தோம், மறுமை நாளை பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். வாயால சொல்லல நினைக்காதீங்க முஸ்லிம்கள், நடத்தையால் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். தொழாமல் இருப்பது, நோன்பு நோற்காமல் இருப்பது, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தில் விளையாடுவது, அடுத்தவர்களுடைய மானத்தில் விளையாடுவது, இவை ஒவ்வொன்று செயலும் மறுமையை பொய்ப்பிப்பதற்கான அடையாளம் தான் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இதை நரகவாதிகள் சகரில் வேதனையை அனுபவித்துக் கொண்டு சொர்க்கவாசிகளுக்கு பதிலாக கொடுப்பார்கள் என்று சூரத்துல் முத்தத்திர் பேசி காட்டுகின்றது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றார்கள். ஃபைதாமு தாம், உணவளியுங்கள் ஏழைகளுக்கு. இரண்டாவது வைஃப்ஷாஉ சலாம், சலாமை நீங்கள் பரப்புங்கள். சலாமை பரப்புங்கள் அப்படின்றதுக்கு சிறிய விளக்கத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். சலாமை எல்லோரும் பரப்பிக்கிட்டு தானே இருக்கிறோம். தெரிஞ்சவருக்கு தெரியாதவருக்கு சலாம் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறோம். இப்ப சலாமுடைய ஒழுக்கத்துக்கு நான் போல, நிறைய பேர் சலாம்ல கஞ்சத்தனம் செய்பவர்கள் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் சுட்டி காட்டினார்கள். உலகத்தில் மிகப்பெரிய கஞ்சன் ஒருவர் இன்னொருவருக்கு சலாம் சொல்லி பதில் சொல்லலாமா வேணாமான்னு சொல்லி யோசிப்பாரே, இவர் மிகப்பெரிய கஞ்சன் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா சலாமை பரப்புவதை கொண்ட நோக்கம் என்னவென்றால் சகோதரத்துவம். இங்க சலாம் என்பதை பரப்புங்கள் என்று சொல்லி இருப்பது சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்காக. வளர்ந்துகிட்டே இருக்கணும். தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. பக்கத்துல இருப்பவர் கேட்டார்னா யர்ஹமுக்கல்லாஹ்னு சொல்லுங்க. மறுபடியும் தும்பியவர் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்லுங்க. இதனால் அல்லாஹ்வுக்கு என்ன பயன் நீங்க நினைக்கிறீங்க? நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதும் பக்கத்துல இருக்கிறவர் யர்ஹமுக்கல்லாஹ் சொல்றதும் இந்த பக்கம் மறுபடியும் தும்பியவர் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்வதினாலும் அல்லாஹ்வுக்கு ஏதாவது நன்மை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சகோதரத்துவத்தை எப்படியெல்லாம் வளர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் வளர்ப்பதை இந்த இஸ்லாம் ஊக்குவித்திருக்கின்றது. அதனுடைய முதல் வித்தாக சலாமை கொண்டு இஸ்லாம் சகோதரத்துவத்தை வளர்க்கின்றது. ஆனால் இன்றைய நாட்களில், இன்றைய தினத்தில், இந்த ரமலானில் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த சகோதரத்துவ முறிவு, உறவு முறிவுகள். தயவு செய்து அல்லாஹுக்காக அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன், யார் யாரிடத்தில் சண்டை போட்டு பேசாமல் இரத்த பந்த உறவுகளை முறித்தவர்களாக இருந்தால் ரமலானுக்கு முன்னால், ரமலானை நீங்கள் தொடங்குவதற்கு முன்னால் தயவு செய்து உங்களுடைய உறவு முறைகளை சரி செய்து கொள்ளுங்கள். சலாம் என்று இங்கு சொல்லப்பட்டிருப்பது உறவு முறைகளை சரி செய்து கொள்வதற்காகத்தான். உறவு முறைகளை துண்டித்துவிட்டு நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். ரமலானை நீங்கள் அடையும் போது உறவு முறைகளை சரி செய்துவிட்டு அடையுங்கள். ரமலானில் நீங்கள் நோன்பில் இருக்கிறீர்கள், ஆனா பெரியப்பா கூட பேச்சில்லை. ரமலானில் நீங்கள் லைலத்துல் கத்ரில் இபாதத் செய்கிறீர்கள், ஆனா உங்களுடைய பெற்றோர்களுக்கு மத்தியில் பேச்சில்லை, மாமியாரோடு சண்டை சச்சரவு என்ற நிலை இருந்தால் இந்த லைலத்துல் கத்ர், இந்த ரமலான், இந்த நோன்புகள் இவை அனைத்தும் நாளை மறுமை நாளையில் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்பதை நிதானமாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொல்லிய பனிரெண்டாவது விஷயம், வஸ்ஸலாத்து பில் லைலி வன் நாசு நியாம். மக்கள் உறங்கும் போது நீங்கள் எழுந்து தொழுங்கள் என்று சொன்னார்கள். மக்கள் தூங்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எழுந்து தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக பதினேழு விஷயத்தை நாம் சொல்லி முடித்திருக்கின்றோம். முதல் ஹதீஸில் ஐந்து, இரண்டாவது ஹதீஸில் பனிரெண்டு, சஹீஹுல் ஜாமியில் மூவாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போது கடைசியாக நான் முடிவுரைக்கு வருகின்றேன். ஒவ்வொரு ரமலானிலும் நான்கு வரிகளை பிரபல்யமாக நாம் கேள்விப்படுகின்றோம். நம்பர் ஒன், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றது. நம்பர் டூ, நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றது. நம்பர் த்ரீ, ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். நம்பர் போர், ரஹ்மத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றது. இந்த நான்கு வரிகளையும் நாம் பிரபல்யமாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இப்ப கேள்வி என்னவென்றால், இந்த நான்கையும் அல்லாஹு தஆலா செய்வதினால் அல்லாஹுக்கு என்ன லாபம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களின் மீது எவ்வளவு கருணை மிக்கவன், எவ்வளவு கருணையை சொரிகள் சொரியக்கூடியவன், எவ்வளவு மிகுந்த அன்போடு இருக்கின்றான் என்பது இந்த ரமலான் மாதத்தில் இந்த நான்கு விஷயங்களை செய்வதை கொண்டு நமக்கு ஒரு செய்தியை புரிய வைக்கின்றான். சொர்க்கத்திற்குள் இப்போது யாரும் செல்ல போவதில்லை. ஆனால் இந்த ரமலானில் சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து வைத்து அல்லாஹ் சொல்லாமல் சொல்கின்றான், என் அடியார்களே, நீங்கள் ஒட்டுமொத்த நபர்களும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். இதற்கான சிம்பாலிக்கான சிம்பிள் தான் சொர்க்கத்தை நான் இப்போது திறந்து வைக்கின்றேன். நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கான இலகுவான நேரம், வழி இந்த ரமலானில் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். ரஹ்மத்துடைய வாயில்கள் திறந்து வைப்பதனுடைய ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் இந்த ரமலானில் என்னுடைய அருள் வளத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு நான் ரமலானில் ஏற்படுத்தி இருக்கின்றேன். ரஹ்மத் இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. நபி அவர்களாக இருந்தாலும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். எனவே ரஹ்மத்தினுடைய வாயில் திறந்து வைத்திருப்பதும் சொர்க்கத்தினுடைய வாயில் திறந்து வைத்திருப்பதும் அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் பேசாமல் பேசுகின்றான். நீங்கள் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் ரஹ்மத்தும் சொர்க்கமும் கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நரகத்தின் வாயில் மூடுவதை கொண்டு அல்லாஹ் நம் மீது புரிந்திருக்கக்கூடிய கருணையை காட்டுகின்றான். நரகத்திற்குள் தயவு செய்து யாரும் நுழைந்து விடாதீர்கள். அல்லாஹுக்காக நரகத்திற்குள் நுழைந்து விடாதீர்கள். நீங்கள் நரகத்திற்குள் நுழைவதை நான் விரும்பவில்லை, அதற்காகத்தான் மூடி வைத்து நான் காட்டுகின்றேன். இப்ப நான் மூடி வச்சிருக்கிறேன். இந்த நரகத்திற்குள் செல்லாமல் சொர்க்கத்திற்குள் செல்லும்படியான வழியை இந்த ரமலானில் உங்களால் தேடிக்கொள்ள முடியும். எப்படி? தக்குவாவை கொண்டு, இறையச்சத்தை கொண்டு, உற்றார் உறவினர்களோடு உறவுகளை பாராட்டுவதை கொண்டு, ஏழைகளுக்கு சதகா செய்வதை கொண்டு, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாமல் கண்ணியத்தில் விளையாடாமல் அவர்கள் பிறருடைய கண்ணியத்தை பேணுவதை கொண்டு இந்த ரமலானில் இப்படியெல்லாம் நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். நான்காவது, மஆரிதை அல்லாஹு தாலா ஷைத்தானை விலங்கிடுகின்றான். நான் பயானுடைய ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு மனிதனை வழிகெடுப்பதற்கு இரண்டு விஷயங்கள் இருக்கின்றது. ஒன்று ஷைத்தான், இரண்டாவது அவருடைய மனோ இச்சை. இப்ப அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை கொண்டு நீ வழிகெட்டு போகின்றாய். இரண்டில் ஒன்றை நான் பிடித்துக் கொள்கின்றேன், இரண்டில் ஒன்றை நான் பிடித்துக் கொள்கின்றேன், இன்னொன்றை நீ கட்டுப்படுத்தி வாழ். ஒன்றை நான் பிடிக்கின்றேன், நீ கெட்டு போகாமல் இருப்பதற்காக பாதி உதவியை நான் செய்கின்றேன் இந்த ரமலானில். ரமலான் முடிந்தால் மஆரித் மீண்டும் அவிழ்த்து விடப்படுவான். அது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, உங்களுக்கு ஒரு பாக்கியம், வாய்ப்பு, சந்தர்ப்பம் இருக்கின்றது. நான் பாதியை உங்களுக்காக உதவி செய்திருக்கின்றேன், மீதி பாதியை நீங்கள் மனோ இச்சையை கட்டுப்படுத்தி இந்த ரமலானில் அழகான முறையில் அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்காக முயற்சி செய்து கொள்ளுங்கள் என்று இந்த நான்கு வரிகளும் மிக அழகான தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, வரக்கூடிய ரமலானில் ஒட்டுமொத்த ரமலான் எதற்காக அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கின்றானோ இந்த ரமலானை மிக அழகாக பயன்படுத்தி சந்தர்ப்பமாக வாய்ப்பாக கருதி இந்த ரமலானில் முழுக்க முழுக்க நன்மைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதமாக அல்லாஹ்விடத்தில் பொருந்திக் கொள்ளப்பட்ட அடியார்களாக மாறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாளை மறுமை நாளையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹு தஆலா நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.